வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மண்டல் வலையை வந்து இப்போ கிளப்புறோம். 2 நாள் கழித்து நம்ம வந்து மண்டல் வலையை வந்து வாங்குறோம். நேற்று நம்ம பதிவிட்டது பார்த்தீங்கன்னா வந்து மீன் வலை. இந்த மண்டல் வலை வந்து பாறைகளை கணக்கு பண்ணி தான் வந்து வலை இழக்குவோம். என்னென்ன மீன்கள் வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். நம்மளுக்குமே இன்றைக்கி வந்து சிங்கிராலுமே நல்லா கிடச்சிச்சு. என்ன சிங்கிரால்னு பார்த்தீங்கன்னா வந்து மணி சிங்கிரால். இந்த மணி சிங்கிரால் வந்து விலையுமே நல்லா போகக்கூடியது. நேற்று நம்மளுக்கு மீன் வலையில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிளி சிங்கிரால் வந்து கிடச்சிச்சு. நம்ம வந்து பாதி வலையை வாங்கிட்டோம். நம்ம வந்து வேலை பார்த்தனால வந்து அதை பதிவிட முடியல. இப்போ நம்ம அடுத்து ஒரு பாதி வலை வாங்குகிறோம். அந்த வலையில் உள்ள மீன்கள் அப்புறம் இறால்களை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். சிங்கிரால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வலையில் என்ன மீன் வந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து தோல் கிளாத்தி. இதை நாங்கள் வந்து தோல் கிளாத்தின்னு சொல்லுவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன்.
மயில் மயில் கிளம்பா கிளம்பா மயில் மயில் வந்திருக்கு. எல்லாரையும்.
நம்மளுக்கு இப்போ ஒரு சிங்கிரால் வந்திருக்கு. அது என்ன சிங்கிரால்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மணி சிங்கிரால். எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1.25 கிலோ கிட்ட வந்து இருக்கும். இப்போ ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிலோ வந்து 4000 ரூபாய்க்கு வந்து போய்கிட்டு இருக்கு. இது ரேட்டு பொதுவாக வந்து 3000லேருந்து 5000 வரை வந்து போகும். இருக்கிறதுலே வந்து ரேட்டு கூடின சிங்கிரால் வந்து இந்த சிங்கிரால் தான், மணி சிங்கிரால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியானதுன்னு பார்த்தீங்கன்னா தாள சிங்கிரால், அதுக்கப்புறம் வந்து கிளி சிங்கிரால். இதனால் விலைக்கு போகும். இந்த சிங்கிராலை நம்ம வந்து உயிரோடயே வந்து கரைக்கு கொண்டு போகணும். அப்போ தான் வந்து விலை போகும். இல்லை அப்படின்னா வந்து இறந்துட்டு அப்படின்னா வந்து ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து 4000 ரூபாய்க்கு போகிற சிங்கிராலை வந்து கிலோ வந்து 500 ரூபாய்க்கு வந்து எடுப்பாங்க. அதனால் எப்போவுமே நாங்கள் சிங்கிரால் கொண்டு போகும்போது கச்சால போட்டு கடலில் வந்து போட்டுருவோம். ஓட்டில் போகும்போது வல்லம் ஓட்டில் போகும்போது மட்டும் கச்சா தூக்கி மேலே வச்சுக்கிருவோம். அதுவும் வெயிலில் வைக்கக்கூடாது. நம்ம நேற்று பிடிச்ச மீன் வலையில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுக்கு என்ன மீன் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிளி சிங்கிரால் கிடச்சிச்சு. அது கிளி சிங்கிரால் தான் வந்து நம்ம கச்சால போட்டிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வந்து மணி சிங்கிராலாக தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து கிடச்சிச்சு.
இப்போ நம்மளுக்கு அடுத்த ஒரு மணி சிங்கிரால் வந்து கிடச்சிருக்கு. இதுவுமே வந்து அதே வெயிட் இருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1.25 கிலோ வந்து இருக்கும். இந்த சிங்கிரால நம்ம வந்து ஈஸியாக வந்து மீன் கழிக்கிற மாதிரி கழிக்க முடியாது. ஏன்னா அந்த கொடுக்குகள் வந்து வலையில் நல்லா மாட்டிருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து வலையை வந்து வெட்டி தான் வந்து அந்த சிங்கிராலை எடுக்கணும்.
வைக்கிற கேப்புக்குள்ள சிங்கி வரணும் அப்படின்னு சொன்னேன். வச்சே கரெக்டா வந்துட்டு
எல்லாமா எல்லாம் சரிங்க.
அடிக்கிற வீடே விளையா.
எல்லாமா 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 ஒன்னப்ப
இதுலயே போடுவே, அடுத்து போடுங்க. காலையில 10 20 சிங்கியும் கொண்டு போயிடலாம்.
அப்படியே கிறிஸ்தல அடைச்சு கொடுத்துட்டு ஒரு அரிசி வந்துச்சுல மொத்தமா கிறிஸ்தல
சிங்கிரால விலை வந்து எப்படி போகும்னு பார்த்தீங்கன்னா வந்து 1 கிலோக்கு மேலே இருந்துச்சுன்னா 4,000 ரூபா இந்த மாதிரி வந்து ரேட்டுக்கு வந்து போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து 3/4 கிலோ, அதுக்கப்புறம் அரை கிலோ. ஒரு சிங்கிராலோட வெயிட் அவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து நம்மளுக்கு தருவாங்க. இப்போ இந்த சிங்கிராலாம் எப்படி வந்து ஒரு 1.25 கிலோ வந்து இருக்கும். அதனால இந்த ரேட் வந்து 4,000 ரூபா வந்து கிலோ 4,000 ரூபாய்க்கு வந்து நம்மள்ட்ட எடுப்பாங்க.
வர்றாண்டா என் செந்திருக்க தஞ்சாலு இருப்பா. இன்னும் மூணு ஒண்ணுப்பா.
மடவளையும் சேர்த்து பண்ண, நீ வேற காலில் போட்டு வரும்.
சாமி எடுத்துவாங்க. ஐயா அண்ணன் உடனே இருப்பியா இருப்போம் யோகியத்தை.
எல்லாமா எல்லாமா அருணாச்சியா தெரியுது.
மாமா கழிக்கிறக்குள்ள அடுத்த சீசன் வந்துடணும். வள போயிருக்குல
எல்லாமா எல்லாமா அண்ணே நாலு காலை வெட்டி விடு. இலைப்புறமா இலைப்புறமா அருணாச்சியா.
சாமி.
அடுத்து ஒரு சிங்கிரால் வந்திருக்கு. இந்த சிங்கிரால் வெயிட் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு அரை கிலோ கிட்ட வந்து இருக்கும். அரை கிலோ இருந்துச்சு அப்படின்னா வந்து அதோட ரேட் வந்து வேறு மாதிரி போகும். 2,100 ரூபா 2,000 ரூபாய்க்கு வந்து எடுப்பாங்க.
இதான் வடிவேல விடாமப்பா. அது கத்தியே வாங்கு.
சாமி ஆனா கேட்கறது ஆண்டவனுக்கு அடுத்த இருக்குது. ஏ வள்ளத்தை வர சொல்லிட்டாரு, வர வர வருது, வர சொல்லிட்டு வள்ளத்தை சுத்தி அலம்புக்கு பேர் இருக்கா இல்லையா? அக்கட்டி இறங்க இல்லையா? அதோட மாலை இருக்காதப்பா, பெற மட்டும் இருக்கும் போற இடத்துல மாமா பெறத்தை விட்டு எடுத்துருங்க பேசாம பீத்தலாட்டு போவோம். உன்னால தாச்சு இன்னும் தெளிச்சுக்கிட்டே இன்னும் 5 சீட்டு போகணும். வருஷம்
வருமானம் வந்து மாலை இருக்கே கூடாது இடத்துல.
அதான் பெறத்தை விட்டு முடிஞ்சா பீத்தலாட்டு முடிஞ்சோம்லையே, பெறத்தை விட்டு முடிஞ்சா பீத்தலாட்டு முடிஞ்சோம்ல,
வருமானம் இல்லாம இருக்குப்பா.
நெட்டத்தோடு
13 நாடிகள் ஓடுங்க.
கரையை வந்து வீட்டு போயிருங்க.
வராரு வராரு, திரும்பி வராரு.
எதுப்பா கண்ணிலே அடைச்சு வச்சிருக்காங்க.
எத்தனை சிங்கி
ஏன் அவங்கள்ட்ட கொடுத்து விட்டுருங்க, அப்படியே அவங்க போடுவாங்க.
இப்போ இந்த சிங்கிரால் வந்து துடிப்பாக இருக்கான்னு பார்க்குறாங்க. இந்த சிங்கிரால் துடிப்பாக தான் வந்து இருக்குது. இப்போ அந்த அண்ணன் தூக்கும்போது பாருங்கள்.
இப்போ
நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. 13 நாடிகள் ஓடுங்க. அது வெள்ளம்லாம் கிடக்க. 13 நாடிகள், 13 14 நாடிகள் ஓடுங்க. குழந்தை வரலாம். அவங்க கடந்து போனீங்கன்னா அவங்க நேற்று வாடகைக்கு கிடப்பாங்க. நல்லா குழந்தை இல்லாம இன்னும் 30 அன்னைக்கு
தோல்
தோல் கொடுப்பான் தோழன்.
இப்போ நம்மளுக்கு என்ன மீன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து தோலன் மீன். இந்த தோலன் மீன்லாம் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா வந்து ஒரே நேரத்தில் வந்து குழம்பு வச்சு சாப்பிட்றணும். நீங்கள் அதை வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து கவுச்சி விட லைட்டாக அடிக்கும். சில பேருக்கு வந்து பிடிக்காது. நாங்களுமே இந்த மாதிரி தோலன் மீன் மதனை வந்துச்சு அப்படின்னா வந்து ஒரே நேரத்தில் வந்து வச்சு சாப்பிட்ருவோம்.
கிளப்பு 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 ஐயா.
ரேட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து எங்கள்கிட்ட வந்து ஒரு 150 ரூபாலேருந்து 200 ரூபா வர போகும் ஏலத்தில் நாங்கள் போடும்போது.
ரெண்டு வலைக்கு மட்டும்.
இது இது பேட்டரி நிக்காது. எத்தனை சொல்ல தெரியல.
啊，香港嘛，香港嘛，对不对？
சார்ஜ் நிக்காதே.
对吧？
ரெண்டு அதான் ரெண்டு பார்ப்பாங்க. முதல்ல 6 மாசம் வச்சிருந்தா முதல்ல கம்பெனில.
என்ன எடுத்தது வேஸ்டா?
அவளை விற்கிறது
இந்த மீனோட பேர் வந்து தம்பா. இந்த மீனை வந்து அதிகமாக வந்து கடைகளில் வந்து பார்க்க முடியாது.
அதான் அடுத்த மீன் அங்க ஒரு
ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த தம்பா மீனை வந்து அதிக அளவில் வந்து எக்ஸ்போர்ட் தான் வந்து பண்ணுறாங்க.
வரலாற்றில் காணாத
டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். அது மட்டும் இல்லாமல் வந்து ரேட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 250 ரூபாலேருந்து 300 ரூபா வரை அந்த விலை வந்து போகும் நம்ம ஏழை கடைக்காரையில்.
அவ்வளவு பெரிய வாயா போட்டுருங்க. இது சாப்பாடுங்க நானே.
சாப்பாடு
அடுத்து என்ன மீன் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா வந்து வெலை மீன் வந்திருக்கு. இது வந்து கிளாத்தி மீன்.
அதான் அப்படியே அப்படியே அங்கே ஏன் உள்ள போற மேலே ஏறி தட்டி இருக்கு. தனியா தட்டி விடு.
அதே உள்ளே போடு, உள்ளே போடு, உள்ளே போடுனா வெளியே போடுற.
ஏய் வெளியே போட்ட
அது ஆவிக்க கூட இதை எடுக்காது, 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 எடுக்காது.
இருக்காது, ரொம்ப நேரம் ஆகும்.
நாரிட்டு மாப்பிள்ள வேணாம்.
பொய் பொய் நாருனால இல்ல, பொய் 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 பொய்
இருக்கிறதுக்கு நாலு நாள் ஆகும், அதை எடுத்து நிக்க போறேன்.
அதானே என்ன கேள்விப்படுத்தோட நீ?
அப்படி சொல்லிட்டு போனேன். நாரிட்டு சொல்ற.
இப்போ நீங்கள் அடுத்து பார்க்குற மீன் என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து செப்புளி மீன். இதுமாதிரி நல்ல மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ரெண்டு பேரும் பங்கு விட்டு இருப்பாங்க கேளு.
இப்பதான் ஓடி வராங்களோ?
அதெல்லாம் வச்சு வாங்கிட்டு வரேன்.
கூப்பிடுமா கழிக்க ரெண்டு பேரும் வாங்கடான்னு சொல்லி எப்படி இருக்காங்க? டெல்பின் மட்டைக்கு நாலு குத்து டெல்பினுக்கு
கறிக்கு ரெண்டு வளத்துல இருக்கு.
This is here தோலன்.
அப்படியே ரெண்டு ரவுண்ட் வாங்க, நீங்க வருங்க மீன் ஒரு
இந்த மீன் பேர் வந்து தோலன். நம்ம ஏற்கனவே வந்து நம்மளுக்கு தோலன் வந்துச்சு. நம்மளுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா என்ன மீன் வந்திருக்குன்னா இன்றைக்கி திருக்க மீன் அதிகமாக வந்திருக்கு. நம்மளுக்கு சிங்கிரால் வந்தனால வந்து நம்மளுக்கு இன்றைக்கி வந்து மண்டல் வலை விட்டு இழக்கிறதுனால நமக்கு லாபம் தான்.
10 கிலோ இருக்குமா?
இருக்கலாம், செத்துதான் 10 கிலோ இருக்கும். செத்துதான் 10 கிலோ இருக்க. ரெண்டு சின்ன பசங்க அவ்வளவுதான்.
ஒரு பாரு.
இதுல இருந்து நீங்க கோழிக்காலில் விடாம மேல விட்டு விட்டா கல்லுதான். வண்டிகள் வண்டிகள் மாத்தம் வரும். வண்டிகள்.
இந்த மீனோட பேர் வந்து செப்புளி. எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து வெயிட் வந்து ஒரு 1.25 கிலோ வந்து இருக்கும். டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும்.
வலை விட்டதுக்கு இதில் ஒன்று தான் வந்திருக்கு. வேற ஒன்றும் கிடையாது.
நல்லா தானே இருக்கு.
நல்லா தான் இருக்கு. லேசா சைடில் ஒரு ஓட்டை கிடக்கு.
வலை தொட்டாப்பு வரப்போது, இன்னும் கொஞ்சம் தான் வலை இருக்குது.
சரி, இது முன்னாளத்துல போயிட்டு 2 நாள் உட்காந்து கழிச்சேன்.
நம்ம மண்டல் வலையில் வந்து இன்றைக்கி வந்த மீன்களை பாருங்கள். மீன்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து இன்றைக்கி வந்து வந்திருக்கு. நம்ம அடுத்தடுத்த நாள்களில் வந்து மீன்கள் பரவாயில்லாமல் நம்மளுக்கு நிறையவே வந்து கிடச்சிச்சு. இன்றைக்கி வந்த மீன்களை பாருங்கள். இவ்வளோ மீன் நம்ம வந்து இன்றைக்கி வந்திருக்கு மண்டல் வலையில். அதிகமாக வந்து திருக்க தான் கிடக்கு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
உள்ளே வா, உள்ளே வா, உள்ள வா, உள்ள வா. அங்க போகாத.
போதும்.